ஆடு நினைகிறது இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று வருகிறீர்களா தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இஸ்லாமியர்கள் எதிராக மசோதா கொண்டு வந்த திரு அமித்ஷா உங்களுக்கு வந்தால் ரத்தம் எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா இந்த வக்கு மசோதாவை கொண்டுவதற்கு முக்கியமான காரணம் யார் என்றால் எண்ணிக்கை என்றால் எழுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு இது என்ன தெரியுமா எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி உத்தரபிரதேசத்திலே பாஜக வென்ற எம்பி சீட்டுகள் எழுபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் அறுபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் முப்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே பாபர் மசூதை இடிக்க வேண்டும் இடித்தரத்திலே ராமர் கோயிலை கட்ட வேண்டும் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று எழுபத்தி ஒரு இடங்களை பிடித்தார்கள் பிறகு அவர்கள் பவுஸ் சரிந்தது சரிந்த பிறகு முப்பத்தி ஆறு கோயிலை திறந்தார்கள் பெருமாள் ராமர் கோயிலே பெரிய அளவிலே செய்தார்கள் ஆனால் இஸ்லாமியர்களிடம் ராமர் மசூதியை பிடிங்கினால் தவிர அந்த அந்த இடத்தை விட இந்துக்களிடமிருந்து சுமார் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர்களை அவர்கள் பிடிங்கினார்கள் குறிப்பாக ஏழை விவசாயிகள் இந்துக்கள் இதற்கு விமான நிலையம் கட்டுவதற்கும் சாலைகள் போடுவதற்கும் ஓட்டர்கள் தங்குவதற்கு இருபத்தி வெற்றி பெற அயோத்தியில் வெற்றி பெற்றது சேர்ந்தவர் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி பதினோரு வெற்றி பெற்றார் அவர்கள் தாங்க முடியவில்லை எப்படியாவது இந்துக்களும் முஸ்லிம் வெறுப்பு உறவர்களும் அவர்கள் வெற்றிக்கு காரணம் வெறுப்பு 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 அந்த வெறுப்பு உணர்வு வெறுப்பு அரசியல் பிரிவினை செய்தால் மட்டுமே அவர்கள் கேட்கிறேன் ஆடு நினைகிறது இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மசோதா கொண்டு வந்த யார் திரு அமித்ஷா அவர்கள் தானே காஷ்மீர் பில்லை கொண்டு வந்தது யார் அமித்ஷா அவர்கள் தானே அப்போது சொன்னார் அப்போது கேட்டோம் ஐயா நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் வட இந்தியாவுக்கு மட்டும் கொண்டு வருகிறீர்களே எங்கள் இலங்கை தமிழர்கள் கொண்டு வார்கள் ஆனால் உங்கள் காதலியை செய்திகளே விழவில்லை இன்று இதை கொண்டு வருகிற நீங்கள் பாதுகாக்கிறார் அதாவது வக்கு சொத்துக்கள் குறைந்த விலைக்கு போகிறதா என்ன கஷ்டப்படுறா பாருங்கள் வக்கு சொத்துக்கள் குறைந்த விலைக்கு கொடுக்கிறார்கள் சார் சார் தமிழ் அச்சாமொழி சார் ஒன்று கேட்கிறேன் ஐயா நீங்க உங்களுக்கு வந்தால் ரத்தம் எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா நீங்கள் ஆர் இந்தியாவை விற்றீர்களே அது அதிகாரப்பூர்வமாக பதி கோடிக்கு ஆர் இந்தியா விற்றுங்கள் ஆனால் நீங்கள் கட்டிய கடன் அறுபத்தி மூவாயிரம் கோடி கடனை நீங்கள் கட்டுனீர்கள் அது மட்டுமா வணக்கம் உங்கள் நண்பர்களுக்கு அதானியா இருக்கட்டும் அம்பானியா அவர் கடல் எல்லாம் தள்ளு செய்து செய்தீர்களே நான்கரை லட்சம் கோடிகளை அதிகாரப்பூர்வமாக நீங்க செய்தீர்களே அப்போது நீங்க அதுக்கு ஒரு சார் கொண்டு வர வேண்டுமா இப்போது சொல்லுகிறார்களா ஐயா பெண்களுக்கு एयर इंडिया को बेचने से वब बिल का क्या संबंध है सर इंद्र इंद्र के नीगल सोलिगल எங்கள் தமிழ்நாட்டிலே வக்போர்ட் சேர்மனாக ஒரு பெண் இருந்திருக்கிறார் இப்பொழுது கூட எங்கள் தமிழ்நாட்டு வக்போவில் இரண்டு பெண்மணிகள் இருக்கிறார்கள் அது ஒரு பெண்மணி யார் என்றால் தமிழ்நாடு முஸ்லீம் மீத் தலைவர் அப்துல் சவாதின் பெண் அவர் முன்னால் எம்பி ஆக இருக்கிறார் அந்த பிரச்சனை பெண்களை பற்றி நீங்கள் புரிசா இல்லை ஏற்கவே வக்பலே பெண்கள் வந்திருக்கிறார்கள் நீங்கள் புதிதாக செய்வது போல் செய்தீர்கள் உண்மையில் உங்களுக்கு என்ன

அடுத்த யாருக்கு செல்வீர்கள் பார்த்தீன்றால் நிக அபாஜ்பாய் இருந்தபோது ஒரு இஸ்லாமிய அமைச்சராக இருந்தார் இப்பொழுது ஒரு இஸ்லாமியர் கூட ungaram என்ற உறுப்பினராக இல்லை நாங்களாவது முஸ்லீம்களுடன் குட்னி வித்தும் இருக்கோ ராஜ சவாலே எங்களுக்கு முஸ்லீம் எம்.பி இருக்காங்க ஜி சப்சா ஜஸ்ட் finish completely இன்று ஒரு சிறுபான்மையார் மந்திரியா இருக்கிற அருள் வருஷம் முதல்ல இஸ்லாமியரில் உழைப்பார்கள் அடுத்தது கிறிஸ்துவரில ஒழிப்பார்கள் அடுத்தது தலித்தரை ஒழிப்பார்கள் யாரும் இருக்கமாறு நான் இதா கேட்பது என்றால் ஐயா நீங்கள் நல்ல என்னத்தை செய்யவில்லை நீங்கள் பசு தோல் போற்றிய புலி நீங்கள் வந்து மக்களை ஏமாற்றப்பார்கள் வாக்கு வங்கி அரசியல் செய்யீர்கள் செய்யாதீர்கள் செய்யாதீர்கள் தேங்க் யூ வெரி மச் மிஸ் எஸ் சார்